உங்களுக்கு என்ன நோய்? உறுப்புகளின் அறிகுறிகளை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். கண்கள் உப்பியிருந்தால் என்ன வியாதி? சிறுநீரகங்கள் மோசமாக இருப்பதைக் குறிக்கிறது. சிறுநீரகங்கள் உடலில் இருக்கும் கழிவுப் பொருட்களை அகற்றும் வேலையைச் செய்பவை. அவை சரிவர வேலை செய்யவில்லை என்றால் உடலில் சேரும் அசுத்த நீர் வெளியேற முடியாமல் போகும். இவை கண்களைச் சுற்றி தேங்கி விடுவதால் கண்களைச் சுற்றி வீக்கம் போலத் தோன்றும். டிப்ஸ்: உணவில் சேர்த்துக் கொள்ளப்படும் உப்பின் அளவை குறைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் அதிகப்படியான நீர் அருந்துவது சிறுநீரகங்கள் சரியாக வேலை செய்ய உதவும். கண் இமைகளில் வலி என்ன வியாதி? அதிகப்படியான வேலை காரணமாக இந்த வலி வரலாம். மேலும் மக்னீசியம் உடலில் குறைவதால் உடல் சோர்வடைந்து கண் இமைகளில் வலி உண்டாகிறது. இப்ஸ் போதுமான அளவு ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு உணவில் முட்டைக்கோஸ் மற்றும் கீரைகளை அதிக அளவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். கண்களில் தெரியும் அதிகப்படியான வெளிச்சம் என்ன வியாதி? அதிகமாக வேலை செய்து கொண்டே இருப்பது. இந்த ஸ்டிரெஸ்ஸினால் உங்கள் மூளை குழப்பமடைந்து கண்களுக்கு தவறான தகவல்களை அனுப்பிவிடுகிறது. அந்த நேரத்தில் நமக்கு சட்டென அதிகப்படியான வெளிச்சங்களும் புள்ளிகளும் பார்வைக்குத் தெரிகிறது. டிப்ஸ்: எப்பொழுதும் நிமிர்ந்து நிற்க வேண்டும். அதிகமாக காபி குடிக்கும் பழக்கத்தையும் தவிர்க்க வேண்டும். கண்கள் உலர்ந்து போவது என்ன வியாதி? நாம் ஏசி நிறைந்த இடங்களில் அதிக நேரத்தைச் செலவிடும் போதும், கண்கள் அதிக வேலையினால் களைப்படையும் போதும் நம் கண்கள் உலர்ந்து மிகுந்த பாதிப்புக்குள்ளாகிறது. டிப்ஸ்: குறைந்தது எட்டு மணி நேர இரவு தூக்கம் மிகவும் அவசியம். தினமும் கண்களை மேலும் கீழுமாகவும் பக்கவாட்டின் இருபுறமும் அசைத்தல் போன்ற எளிய உடற்பயிற்சிகளை ஒரு நாளில் இரண்டு முறை செய்ய வேண்டும். தோலில் தடிப்புகள் ஏற்படுதல் என்ன வியாதி? இருதய நோய் இருக்கலாம். குறிப்பாக இது காதுகளுக்குப் பக்கத்திலிருக்கும் தோலில் ஏற்படுமானால் உங்களுக்கு இருதய கோளாறு உள்ளது என்று தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இப்படி அந்த இடத்தில் ஏன் தோல் தடிக்கிறது என்று டாக்டர்களுக்கே இன்னும் சரிவர புரியவில்லை என்கிறார்கள். டிப்ஸ்: அதிகப்படியான மன அழுத்தம் ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கும். மனதை பாரமில்லாமல் லேசாக வைத்துக்கொள்ள முயற்சிப்பதும் பிரச்சினைகளை நல்ல முறையில் அணுகுவதும் இதைத் தவிர்க்கும். முகம் வீக்கமாக இருப்பது என்ன வியாதி? உடலில் தண்ணீர் இழப்பு அதிகமாக இருப்பது. இப்படி ஏற்படும்போது உடலுக்குத் தண்ணீர் அதிகம் தேவைப்படுகிறது. உடலுக்குப் போதுமான தண்ணீர் கிடைக்காமல் போனால் இரத்த செல்கள் விரிவடைந்து முகம் வீக்கமாகத் தெரியும். இப்ஸ் ஒரு நாளைக்கு எட்டு கிளாஸ் தண்ணீராவது அருந்துவது அவசியம். எப்போதும் தண்ணீர் பாட்டிலை உடன் வைத்துக் கொண்டால் தண்ணீர் அருந்த வேண்டும் என்கிற உணர்வு ஏற்பட்டு அருந்துவீர்கள்.
தோல் இளம் மஞ்சளாக மாறுவது என்ன வியாதி? கல்லீரல் நோய். கல்லீரல் பாதிப்படையும் போது உடலிலிருக்கும் பித்த நீர் போன்ற மஞ்சள் நிறத்திரவங்களை வெளியேற்ற முடிவதில்லை. இதனால் தோல் மஞ்சள் நிறத்திற்கு மாறுகிறது. டிப்ஸ்: அதிகப்படியான ஆல்கஹாலின் அளவால் இப்படி கல்லீரல் பிரச்சினை ஏற்படுகிறது. குடிப்பழக்கம் இருந்தால் உடனடியாக நிறுத்தி விடுவதே நல்லது. பாதம் கை கால்களில் சில நேரங்களில் சுறுசுறுவென உள்ளே ஏதோ ஓடுவது போலிருத்தல் என்ன வியாதி? சீரான இரத்த ஓட்டமின்மை. இரத்தக் குழாயில் அடைப்பு இருந்தால் உடலின் இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. இந்த அறிகுறி உங்கள் இரத்தமானது பாதம் வரை சீராக ஓடச் செய்யும் முயற்சியே ஆகும். டிப்ஸ்: வைட்டமின் நிறைந்த உணவுகளும் கீரைகளும் சாப்பிட வேண்டும். பாதம் மட்டும் மரத்துப் போதல் என்ன வியாதி? நீரிழிவு நோயின் பாதிப்பு. டைபடீஸ் இரத்தத்திலிருக்கும் செல்களை பாதிப்பதோடு நரம்புகள் செய்யும் வேலைகளையும் தடுத்து விடுகிறது. இதன் விளைவாக சில நேரங்களில் கால்களில் செருப்புக்கள் உராய்ந்து ஏற்படுத்தும் எரிச்சலையோ வலியையோ கூட உணர்ந்து கொள்ள முடியாது. டிப்ஸ்: பிளாக் டீ அல்லது கிரீன் டீ உங்கள் இரத்தத்திலிருக்கும் குளுக்கோஸின் அளவை குறைத்து நீரிழிவு நோயை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். உடல் பருமனும் கூட டைபடீஸ் வருவதற்கு ஒரு முக்கிய காரணமாகும். அதனால் உடல் எடை அதிகமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். பாதங்களில் உலர்ந்த வெடிப்புகள் என்ன வியாதி? தைராய்டு பிரச்சனையாக இருக்கலாம். இந்த தைராய்டு சுரப்பிதான் நம் தோலுக்குத் தேவையான ஹார்மோன்களை ஒழுங்கு செய்கிறது. இந்த தைராய்டு சுரப்பி சரியாக வேலை செய்யாத போது நம் பாதங்களின் தோல் உலர்ந்து போகும். பாதங்களை சரிவர பராமரிக்காமல் இருந்தால் அதிக அளவில் பாதிப்படைந்துவிடும். டிப்ஸ்: தைராய்டு பிரச்சனையின் வேறு சில அறிகுறிகள் அதிக சோர்வும் உடல் எடை அதிகமாதலும். இதில் எந்த அறிகுறிகள் இருந்தாலும் மருத்துவரைச் சந்திப்பது அவசியம். சிவந்த உள்ளங்கை என்ன வியாதி? கல்லீரல் பிரச்சனையாக இருக்கலாம். நோய்வாய்ப்பட்ட கல்லீரலால் நம் இரத்தத்தில் உள்ள ஹார்மோன்களை கட்டுப்படுத்த முடியாமல் போகும். அதனால் உங்கள் இரத்தத்தின் நிறம் அதிக சிகப்பாகிவிடும். கல்லீரல் சரியாக வேலை செய்யவில்லை என்பதை அதிக சிவப்பான உள்ளங்கைகள்தான் சட்டென காட்டிக் கொடுக்கும். காரணம், உடலின் மற்ற பாகங்களை விட உள்ளங்கையின் தோல் மிகவும் மிருதுவாக இருப்பதுதான். டிப்ஸ்: கீழாநெல்லியை வாரத்தில் ஒரு தரம் சாப்பிடுவது கல்லீரலை சரிப்படுத்தும். உடம்பின் விஷத்தன்மையை மாதம் ஒரு முறையாவது போக்க ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிடுங்கள். வெளுத்த நகங்கள் என்ன வியாதி? இரத்த சோகை இருக்கிறது. இரத்தத்தில் உள்ள சிகப்பணுக்கள் அளவில் குறையும் போது சின்ன சின்ன வேலையைச் செய்வதற்கும் உடல் பலமின்றிப் போகும். இரத்தத்தின் சிவப்பணுக்கள் குறைவதால் இயல்பாக நகம் இருக்க வேண்டிய பிங்க் நிறம் போய்.
வெளுத்து விடுகின்றன. டிப்ஸ்: இரும்புச்சத்து இரத்தத்தில் உள்ள சிகப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்யும். ஈரல், கீரை வகைகள் மற்றும் இறைச்சியை உணவுடன் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லது டாக்டரின் ஆலோசனையின்படி குறிப்பிட்ட நாட்களுக்கு இரும்புச்சத்து மாத்திரைகளோடு பி பன்னிரண்டு மாத்திரைகளையும் எடுத்துக்கொள்வது நல்லது. விரல் முட்டிகளில் வலி என்ன வியாதி? ஆர்த்தரைடிஸ் என்னும் மூட்டுவலி இருக்கிறது. இதனால் விரல் முட்டிகளில் வீக்கமும் வலியும் ஏற்படும். இந்த வலி அதிகமாக விரல் முட்டிகளில்தான் காணப்படும். அவை வடிவத்தில் சிறியதாக இருப்பதால் இந்த வலி உடனே வர வாய்ப்புண்டு. வயதானவர்களுக்கு மட்டுமே இந்த மூட்டுவலி வருவதில்லை. எந்த வயதுக்காரர்களுக்கும் வரலாம். டிப்ஸ்: உடலுக்குத் தேவையான கால்சியம் மற்றும் வைட்டமின் சரியான அளவில் எடுத்துக்கொண்டால் மூட்டு வலி வருவதைக் குறைக்கலாம். ஒழுங்கான உடற்பயிற்சிகள் மற்றும் உடல் பருமனை குறைத்தல் இரண்டும் மூட்டு வலி வராமல் தடுக்கும். நகங்களில் குழி விழுதல் என்ன வியாதி? சோரியாசிஸ் இருக்கிறது. இது ஒரு மோசமான தோல் வியாதி. இதன் மூலம் தோலும் நகங்களும் மிகவும் மென்மையாகிவிடும். இந்த வியாதி வந்தால் மென்மையான நகங்களில் குழிகள் வரக்கூடும். டிப்ஸ்: உடனடியாக சரும வியாதி நிபுணரை கலந்தாலோசிக்கவும். ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்துக் கொண்டாலே வியாதி அதிகமாவதை தடுக்கலாம். வாய் ஈறுகளில் இரத்தம் வடிதல் என்ன வியாதி? பல் ஈறு சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறது. ஈறுகளிலும் அவற்றின் அடியிலிருக்கும் எலும்புகளிலும் தொற்று நோய்க்கிருமிகளின் தாக்குதல் இருந்தால் பற்கள் உறுதி இழந்து விழுந்துவிடும். பல் துலக்கும் போது ஈறுகளில் இரத்தம் வருவது இந்த நோயின் முதல் அறிகுறி. டிப்ஸ்: தினமும் பற்களைச் சுத்தமாக துலக்குவதும் பற்காரைகள் வராமல் பாதுகாப்பதும் அவசியம். ஆன்டி பாக்டீரியல் கொண்ட மவுத் வாஷ் கொண்டு வாய் கொப்பளிப்பது நல்லது. சாப்பிடும்போது வாய் முழுக்க வலி ஏற்படுதல் என்ன வியாதி? வாய்ப்புண் இருக்கிறது. அதிகமாக ஸ்ட்ரெஸ் செய்து கொள்வதாலும் வாய்ப்புண் வரலாம். உடலில் போலிக் ஆசிடின் குறைவு மற்றும் இரும்புச்சத்து அல்லது வைட்டமின் பி டுவெல் குறைவினாலும் இப்படி ஏற்படுகிறது. டிப்ஸ்: மல்டிவிட்டமின் மாத்திரைகளை தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் தியானம் மற்றும் யோகா செய்வதால் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கலாம். ஹைட்ரஜன் பெராக்சைடு கொண்டு வாய் கொப்பளித்து வருவதால் இன்ஃபெக்ஷன் குறைந்து வாய்ப்புண் ஆறும். வாய் ஈரப்பசையின்றி உலர்ந்து போவது என்ன வியாதி? உடலின் போதுமான நீர்ச்சத்து குறைந்து போயிருக்கிறது. உடலில் அதிகப்படியான நீர் வெளியேறுவதால் இந்த டீஹைட்ரேஷன் ஏற்படுகிறது. மேலும் அதிகப்படியாக வியர்ப்பது மற்றும் நீரிழிவு நோயும் கூட வாய் உலர்ந்து போவதற்கு காரணமாகும். டிப்ஸ்: நிறைய திரவ ஆகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் குறைந்தது ஒன்றரை லிட்டர் தண்ணீர் அருந்துவது அவசியம். அதன் கூடவே பழங்களையோ பழச்சாறோ அருந்துதலும் நல்ல பலன் தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.